ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 8 தளங்களில் இருக்கிற புக்ஸை பற்றி ஒரு Shortcut Video தான் பார்க்க போகிறோம். இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் பார்த்துட்டிங்கன்னா ஆசியாவிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய நூலகங்க. ஃபஸ்ட்டு நூலகம் பார்த்துட்டிங்கன்னா சீனாவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தரைத்தளம். மொத்தம் 8 தளம் இருக்குங்க. தரைத்தளத்துலேருந்து மொத்தம் 8ஆம் தளம் வரையும் இருக்குது. தரைத்தளத்தில் வந்து நீங்கள் சொந்த நூல், அதாவது நீங்கள் சொந்தமாக கொண்டு போய் படிச்சுக்கலாம். அண்ட் then Braille நூல்கள். பிரெய்லி நூல்கள்னால் கண் பார்வை குறைபாடு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக அமைக்கப்பட்டது தான் பிரெய்லி நூல்கள். இந்த ரெண்டு நூலையும் நீங்கள் கொண்டு போய் தரைத்தளத்தில் வந்து கொண்டு போய் படிச்சுக்கலாம். இது சிம்பிள் தான். சொந்த நூல் வீட்டிலேருந்து கொண்டு போய் படிச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த tnpsc exam படிக்கிறவங்களாம் மோஸ்ட்லி இந்த லைப்ரரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் then பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் எப்போவுமே குழந்தைங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதில் இருந்தாலும் கொடுப்போம் இல்லைங்களா. அதனால் குழந்தைங்க வந்து பருவமடைவாங்க. ஸோ குழந்தை பருவ இதழ்கள் ரெண்டுமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் படிச்சுக்கலாம். அண்ட் then இரண்டாம் தளத்தில் பார்த்துட்டிங்கன்னா Tamil நூல்கள், அதாவது குழந்தைங்களுக்கு 2 to 2.5 வயசில் பார்த்திங்கன்னா விஜயதசமி டைமில் ஆன்ற எழுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டு பழக்கி விடுவோம். Tamil நூல்கள், இந்த Tamil எழுத்து தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்று தரனால இரண்டாம் தளம் Tamil நூல்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாம் தளத்தில் CP ஸ்கொயர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சி அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது கணினி அறிவியல் அந்த புத்தகமும், பி ஸ்கொயர்னால் 2 புக் இருக்குது, polity and then philosophy. Polity அப்படின்னா அரசியல் நூல்கள், ஃபிலாசபி தத்துவம் நூல்களும் வந்து இந்த மூன்றாம் தளத்தில் இருக்குது. மொத்தம் 3 டாபிக்ஸ் நூல்கள் வந்து மூன்றாம் தளத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி லெட்டர்ஸ் ஞாபகம் வச்சுன்னா போதும். அடுத்து நான்காம் தளத்தில் LC square ஞாபகம் வச்சுக்கோங்க. எல் ஃபார் லா, லானா சட்ட நூல்களும், சி ஃபார் காமர்ஸ் வணிகவியல் நூல்கள் இருக்கும். And then E for education கல்வி நூல்களும், அண்ட் then economic பொருளியல் நூல்களும் வந்து இந்த நான்காம் தளத்தில் இருக்கும். அடுத்து ஐந்தாம் தளத்தில் எஸ் எம் ஸ்கொயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. S for science, M maths, and then இன்னொரு எம் பார்த்தீங்கன்னா மெடிசன், அறிவியல் புத்தகம், அண்ட் then கணிதம், மருத்துவம் சார்ந்த புத்தகங்கள் எல்லாமே ஐந்தாம் தளத்தில் இருக்கும். அடுத்து ஆறாம் தளத்தில் ஏசிஇ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ ஃபார் அக்ரிகல்ச்சர், வேளாண்மை சார்ந்த புத்தகங்கள் அதில் இருக்கும். தென் சி ஃபார் சினிமா, திரைப்படக்கலை சார்ந்த புத்தகங்களும் இந்த ஆறாம் தளத்தில் இருக்கும். தென் இ ஃபார் இன்ஜினியரிங், பொறியியல் சார்ந்த புத்தகங்களும் இந்த ஆறாம் தளத்தில் இருக்கும். இன்ஜினியரிங் புக்ஸு ஆறாம் தளத்தில். அடுத்து ஏழாம் தளத்தில் ஹெச்டிஜின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. H for history, T for tour சுற்றுலா, ஹிஸ்ட்ரினா வரலாறு, டூர்னா சுற்றுலா, ஜி ஃபார் ஜாகிரஃபி புவியியல் சார்ந்த புத்தகங்களும் இந்த ஏழாம் தளத்தில் இருக்கும். அண்ட் then எட்டாம் தளத்தில் நிர்வாகம், நூலகத்தோட நிர்வாகம் எல்லாமே எந்தெந்த புக்ஸ் எங்கே இருக்குது, வெளியே போயிருக்கு, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது நிர்வாகம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக.